இவைகளை விட்டு விலக வேண்டும் என்று சொல்லி ஆமே சோத்திரம். அதை தான் கர்த்தருடைய செய்தியாக. அதைத் தொடர்ந்து எதெல்லாம் விட்டு விலகணும்னு சொல்லி சில ஏழு காரியங்களை குறித்து இந்த நாட்களிலே ஆமை சோத்திரம் நம்ம பார்க்க போகிறோம். இவைகளெல்லாம் விட்டு விலகி ஆமை சோத்திரம் பாடல் பாடினதை போல இயேசுவை நோக்கி அவருடைய சத்திய வார்த்தையை நோக்கி நாம் ஓடுவோமானால் நம்முடைய ஓட்டம் ஒன்றும் விருதாவாகாது. அவருடைய வருகையிலே மறுரூபமாகி முகமுகமாய் இரட்சகரை என்ன பண்ணுவோம்?
சந்திப்போம்.
சந்திப்போம். ஆமை சோத்திரம். அந்த மகிழ்ச்சி ஆமை சோத்திரம் நிச்சயமாய் நம்முடைய வாழ்க்கையில வெளிப்படும். சரி, வாசிப்போம். ரெண்டு தீமோத்தேயு ரெண்டாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்திலிருந்து பத்தொன்பது முடிய உள்ள வசனங்களை நம்ம வாசிக்க கேட்போம்.
சீர்கேடான வீண் பேச்சுகளுக்கு விலகியிரு, அவைகளால் அவர்கள் அதிக அவபக்தி உள்ளவர்களாவார்கள்.
ஆ ம் ம்
அவர்களுடைய வார்த்தை அரிப்பிளவை போல படரும்.
ம் ம்
இனே இமேனேயும் பிலாத்தும் அப்படிப்பட்டவர்கள்.
ம் ஆ
அவர்கள் சத்தியத்தை விட்டு விலகி உயிர்த்தெழுதல் நடந்ததாயிற்றென்று சொல்லி சிலருடைய விசுவாசத்தை கவிழ்த்து போடுகிறார்கள்.
ம் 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 ம்
ஆகிலும் தேவனுடைய உறுதியான அஸ்திபாரம் நிலைத்திருக்கிறது.
ம்
கர்த்தர் தம்முடையவர்களை அறிவார் என்பதும் கிறிஸ்துவின் நாமத்தை சொல்லுகிற எவனும் அநியாயத்தை விட்டு விலக கடவன் என்பதும் அதற்கு முத்திரையாக இருக்கிறது.
ம் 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 போதும். கர்த்தர் நல்லவராய் இருக்கிறார். ஆமை சோத்திரம். இங்கு சொல்லப்பட்ட வேத பகுதியில நீங்க கவனித்து பார்ப்பீர்களானால் கள்ள உபதேசத்திற்கு ஆமை சோத்திரம் இவைகளுக்கு நம்ம விட்டு என்ன பண்ணணும்? நாம் விலகி நம்மளை காத்து கொள்ள வேண்டியது அவசியமாயிருக்கிறது. பதினாலுல வாசிக்கும் போது சீர்கேடான வீண் பேச்சுகளுக்கு விலகியிரு.
சீர்கேடு வீண்
சீர்கேடான வீண் பேச்சுகள், ஆமை சோத்திரம்.
வீண் பேச்சுகளுக்கு
கள்ள உபதேசங்கள் அது வீண் பேச்சென்று சொல்லப்படுகிறது. அது வீணான பேச்சென்றும் சீர்கேடான பேச்சென்றும் சொல்லப்படுகிறது. அவைகளால் பாருங்க, கள்ள போதகர்களான பிராக்கெட்ல கொடுத்திருக்கா, கள்ள போதகர்களான அவர்கள் அதிக அவபக்தி உள்ளவர்களா உள்ளவர்களாவார்கள். அவர்களுடைய வார்த்தை அரிப்பிளவை போல் படரும். அரிப்பிளவைனா என்ன? அது ஒரு விதமான சோத்திரம், மாம்சத்தை ஆமா சோத்திரம் அரிச்சு கொள்ளுகிற ஒரு விதமான வியாதி. சோத்திரம் மாம்சத்தின் சரீரத்தை என்ன பண்ணும்? அப்படியே அரிச்சிரும். அப்படியே அரிச்சு அரிச்சு குஷ்டரோகியுடைய சரீரம் எப்படி அரிக்கப்படுகிறது? ஆமா, கேன்சர் வியாதி வந்தா எப்படி அப்படியே அவங்கள அரிச்சு அவங்களுடைய ஜீவனுக்கு நஷ்டத்தை உண்டாக்குகிறது. இது போல ஆமை ஸ்தோத்திரம் சீர்கேடான வீண் பேச்சு, ஆமை ஸ்தோத்திரம், கள்ள உபதேசங்கள், கள்ள தீர்க்க தரிசனங்கள், கள்ள போதகங்கள், இதெல்லாம் நம்முடைய ஆவிக்குரிய ஜீவியத்தை என்ன பண்ணும்? அரித்து போடுகிறதா இருக்கும். நம்முடைய விசுவாசத்தை அது தளர பண்ணுகிறதா இருக்கும். அதனால இப்படிப்பட்ட காரியங்களுக்கு நாம் எப்படி இருக்கணுமா?
விலகி இருக்க வேண்டியது அவசியமா இருக்கிறது. நாம் சத்தியத்தை அறிந்து ஆமை சோத்திரம் விசுவாசத்திலே போதிக்கப்பட்டு ஆமை சோத்திரம் இரட்சகரை விசுவாசித்து அதன் பாதையில என்ன பண்ணி கொண்டு இருக்கிறோம்? நடந்து கொண்டு வருகிறோம். ஆமை சோத்திரம். ஆனா இந்த விசுவாசத்தை விட்டு ஆமை சோத்திரம் நாம் வழி விலகாதபடி ஆமை சோத்திரம் கள்ள உபதேசங்கள் என்ன பண்ணும்? கடந்து வரும். அதற்கு நாம் என்ன பண்ணிடக்கூடாது? செவிசாய்த்தரக்கூடாது. செவன்த் டே அப்படின்னு சொல்லி இருப்பாங்க. செவன்த் டே அப்படின்னு சொன்னா ஏழாவது நாள் ஓய்வு நாள். அந்த நாள்ல தான் தேவனை என்ன பண்ணணும்? தொழுது கொள்ளணும், ஓய்ந்திருக்கணும். ஆமை சோத்திரம். அப்படி ஓய்ந்திராவிட்டால் பரலோக ராஜ்யத்துக்குள்ள என்ன பண்ண முடியாது? பிரவேசிக்க முடியாது என்று சொல்லி தவறாய் உபதேசித்து நம்முடைய விசுவாசத்தை இரட்சகரை விட்டு ஆமை சோத்திரம் சபையின் ஐக்கியத்தை விட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க?
வழிவிலக செய்வாங்க.
பிரிக்க முயற்சி எடுப்பாங்க. நாம் சோத்திரம் எப்படி இருக்கணும்? ரொம்ப கவனமா இருக்கணும். இப்படிப்பட்ட சீர்கேடான ஆமை ஸ்தோத்திரம் வீண் பேச்சுகளுக்கு விலகி இருக்கணும்.
கள்ள
கள்ள உபதேசத்தை கொண்டு வருகிற அப்படிப்பட்டவர்களுக்கு நாம் விலகி இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறது.
போத
அல்லேலூயா. அவர் ஓய்வு நாளுக்கு மாத்திரமல்ல ஆண்டவர். ஆமை ஸ்தோத்திரம். ஓய்வு நாளுக்காக ஆண்டவர் அல்ல, ஆண்டவருக்காக தான் என்ன ஓய்வு நாள் என்று சொல்லப்பட்டு இருக்கிறது.
ஆண்டவருக்காக ஓய்வு நாள்.
அதனால கர்த்தருடைய பிள்ளைகள் புரிந்து கொள்ளணும். புதிய ஏற்பாட்டு காலத்திலே இரட்சகர் இயேசு சிலுவையிலே நமக்காய் மரித்து மூன்றாவது நாள் என்ன பண்ணார்?
உயிர்த்தெழு
உயிரோடு எழுந்தார். ஆமை சோத்திரம். வாரத்தின் முதல் நாள் அந்த உயிர் தெழுந்த மனமகிழ்ச்சி நாளிலே சீசர்கள் கூடி வந்து தேவனை தொழுது கொண்டார்கள். அதைத் தொடர்ந்து ஆமை சோத்திரம் அவர் தரிசனமானார். சீசர்களுக்கு இரண்டு முறை தரிசனமானார். ஆமை சோத்திரம். தரிசனமான அத்தனை ஆமை முறையும் ஆமை சோத்திரம் வாரத்தின் முதலாவது நாள்ல என்ன பண்ணார்? அவர் தரிசனமானார். அது உள்ள பரிசுத்தாவியானவரும் வாரத்தின் முதல் நாள்ல இறங்கி வந்து ஆமை சோத்திரம் அவர்களை நிரப்பினார். அதனால புதிய ஏற்பாட்டில சோத்திர அப்போஸ்தலர்கள் சீசர்களும் தேவன் உயிர்த்தெழுந்த நாள், தரிசனத்தில் வெளிப்பட்ட நாள், ஆவியானவர் இறங்கி வந்தார். அந்த நாள் உயிர்த்தெழுந்த மனமகிழ்ச்சி நாள், ஆமை சோத்திர வாரத்தின் முதல் நாள் என்று சொல்லி அந்த நாளை தொழுது கொள்ளும்படியாக புதிய ஏற்பாட்டு நாள்ல என்ன பண்ணாங்க? புதிய ஏற்பாட்டு சபை வாரத்தின் முதல் நாள் ஞாயிற்றுக்கிழமையிலே தேவனை தொழுது கொள்ளும்படியாய் ஆமை சோத்திரம் அந்நாள் முதல் இந்நாள் வரை என்ன பண்ணி கொண்டே இருக்கிறோம்?
தொழுது கொண்டு
தொழுது கொண்டே வருகிறோம். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆமை சோத்திரம். அதனால சோத்திரம் நாளை நம்ம முக்கியத்துவப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. எதற்காய் அந்த நாளை முன்குறித்தார்கள்னால் தேவன் உயிர்த்தெழுந்தார், தேவன் தரிசனமானார், பரிசுத்தாவியானவர் வெளிப்பட்டார். அதனாலே ஆதி அப்போஸ்தலர்கள் என்ன பண்ணாங்க? அந்த நாளிலே கூடி தேவனை தொழுது கொண்டார்கள். அதன்படியாக நாம என்ன பண்றோம்? தொழுது கொண்டு வருகிறோம்.
தொழுது கொண்டு
அப்ப சனிக்கிழமை தொழுது கொள்ளக்கூடாதா? தொழுது கொள்ளுங்க, யார் வேண்டான்னு சொன்னா. வெள்ளிக்கிழமை தொழுது கொள்ளக்கூடாதா? தொழுது கொள்ளுங்க, யார் வேண்டான்னு சொன்னா. ஏழு நாளும் தொழுது கொள்ளலாமா? தாராளமாய் தொழுது கொள்ளலாம். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆனா சனிக்கிழமை தான் தொழுது கொள்ளணும், இல்லாவிட்டால் பரலோக ராஜ்யம் இல்லை என்று சொல்வார்களானால் அது கள்ள உபதேசம் என்கிறதை நீங்கள் நான் என்ன பண்ணிக்கொள்ளணும்?
புரிந்து கொள்ள
புரிந்து கொள்ளணும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேவனுடைய நல்ல நாம மகிமைப்படட்டும். அரேபிய நாடுகள்ல ஸ்தோத்திரம் வெள்ளிக்கிழமை தான் உங்களுக்கு விடுமுறை, அவங்களுடைய தொழுகை நாட்கள்.
அப்ப சோத்திரம், அங்கே இருக்கிற கிறிஸ்தவர்கள் வெள்ளிக்கிழமை தான் தேவனை என்ன பண்றாங்க? ஆராதிக்கிறாங்க. ஏன்னா விடுமுறை நாட்கள். ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை என்ன பண்ண முடியாது? விடுமுறை எடுக்க முடியாது. அவங்களுக்கு ஒர்க்கிங் டே. ஞாயிற்றுக்கிழமை வாரத்தின் முதல் நாள் அவங்களுக்கு என்ன? ஐ மீன் விடுமுறை நாட்கள் அல்ல, வேலை நாட்கள். எத்தனை நாள் லீவ் போடுவாங்க? கம்பெனில எத்தனை நாள் லீவ் கொடுப்பாங்க? அரசாங்கத்துல எத்தனை நாள் லீவ் கொடுப்பாங்க? வருஷம் ஃபுல்லா எடுக்க முடியுமா? இப்ப வருஷம் ஃபுல்லா ஞாயிற்றுக்கிழமை ஆராதிக்க முடியுமா? அங்கு வெள்ளிக்கிழமை கொடுக்கப்பட்டிருக்கிறாங்க. வெள்ளிக்கிழமை என்ன பண்றாங்க? தேவனை ஆராதிக்கிறாங்க. அதை தேவன் அங்கீகரிப்பார். அல்லேலூயா, தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். ஆனா நமக்கு கிருபையாய் இரக்கமாய் தேவன் ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை நாட்களாய் கர்த்தர் வைத்திருக்கிறார். அது ஒரு பெரிய பாக்கியம் தான். உயிர்த்தெழுந்த மனமகிழ்ச்சி நாள்ல தேவனை தொழுது கொள்வது ஒரு பாக்கியம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதை விட்டுட்டு பழைய ஏற்பாட்டு காலத்துல ஸ்தோத்திரம் ஏழாவது நாள்ல தான் ஓய்ந்திருந்தாங்கன்னு சொல்லி குழப்புவாங்க. இப்படிப்பட்ட வார்த்தைகளை என்ன பண்ணாதீங்க, செவிசாய்க்காதீங்க. இவைகளை விட்டு என்ன பண்ணுங்க, விலகுங்க. அநேகர் வழி விலகி போயிருக்கிறாங்க. நாம் வழி விலகி போயிடக்கூடாது. நமக்கு கொடுக்கப்பட்ட விசுவாசத்தின் ஓட்டத்தில் என்ன பண்ணணும்? நமக்கு கொடுக்கப்பட்ட சத்திய உபதேசத்தில் என்ன பண்ணணும்? தெளிவாய் நடக்கிறவர்களாய் இருக்கணும். அதே போல ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மெய்யான தேவன் இல்லை என்று சொல்லி மூன்று கூட்டத்தார் இருக்கிறாங்க. மூன்று கூட்டத்தார். யூதர்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை இரட்சகர் என்று ஏற்றுக்கொள்கிறதில்லை. இஸ்லாமியர்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை தெய்வம் என்று ஏற்றுக்கொள்ளுகிறதில்லை. மூன்றாவதாய் யெகோவா சாட்சிகள், அவர்களும் இயேசு கிறிஸ்துவை மெய்யான தேவன் என்று என்ன பண்ணுகிறதில்லை, ஏற்றுக்கொள்ளுகிறதில்லை. அவர்கள் பல கருத்துக்களை சொல்லுகிறாங்க. ஆனா சோத்திரம், வேதம் நமக்கு சொல்லுகிறது. ஒன்னு யோவான் ஐந்து இருபதை வாசித்து பார்ப்பீர்களானால் பின்பகுதியிலே சொல்லப்பட்டிருக்கிறது, இயேசு கிறிஸ்துவே மெய்யான தேவனும் அவரே நித்திய ஜீவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா, ஆமே சோத்திரம். பிதாவாகிய தேவன் தம்முடைய குமாரனுடைய நாமத்தை உயர்த்தி வானத்தில் உள்ளோர், பூமியில் உள்ளோர், பூமிக்கு கீழாய் அடியில் உள்ளோர் யாவருடைய முழங்கால்களும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு முன்பதாய் முடங்கும் என்று கட்டளையிட்டிருக்கிறார். அவரை கொண்டும் அவருக்காகவும் சகலமும் என்ன பண்ணப்பட்டிருக்கு, சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவருடைய நாமத்தின் மீது விசுவாசம் வைக்கிறவர்கள் அவருடைய பிள்ளைகளாகும்படி தேவன் என்ன பண்ணியிருக்கிறார், அதிகாரம் கொடுத்திருக்கிறார். அவரை விசுவாசிக்கிறவர்களுக்கு ஆக்கினை தீர்ப்பு இல்லை. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவர்களுக்கு நித்திய ஜீவன் உண்டு. இயேசு கிறிஸ்துடைய இரத்தமே அல்லாமல் வேறொரு நாமத்தினாலே வேறொரு வழிகளிலே பாவ மன்னிப்பும் இல்லை என்று தெளிவாய் வேதத்திலே நமக்கு எழுதி கொடுக்கப்பட்டிருக்கிறபடினாலே இயேசு கிறிஸ்து மெய்யான தேவன் என்பதை நம்முடைய இருதயத்தின் ஆழத்தில் என்ன பண்ணிடணும்? பதித்துக் கொள்ளும். இந்த விசுவாசத்தை விட்டு நாம் என்ன பண்ணக்கூடாது? எக்கார எக்காரணத்தை கொண்டும் எந்த காலத்திலும் நாம் என்ன பண்ணிடக்கூடாது? வழி விலகாதபடி நம்முடைய ஜீவியத்தை காத்துக்கொள்ள வேண்டியது அவசியமாய் இருக்கிறது. அதனால அப்படிப்பட்ட தவறான உபதேசிகள் ஆமை சோத்திரம் நமக்கு நம்மத்திலே கடந்து வருவார்களானால் அவர்களை விட்டு என்ன பண்ணணும்? விலகணும். அவர்களுக்கு வாழ்த்துதல் கூட என்ன பண்ணக்கூடாது? சொல்லக்கூடாது என்று சொல்லப்பட்டிருக்கு. அல்லேலூயா. அதை தொடர்ந்து ஆமை ஸ்தோத்திரம் பாருங்க, பாரம்பரிய சபையில கூட இயேசு தெய்வம்னு ஏற்றுக்கொள்றாங்க. விக்கிரக ஆராதனை இருக்கிற புறஜாதி மார்க்கத்தில் இருக்கிறவங்க கூட இயேசு தெய்வம்னு என்ன பண்றாங்க? விசுவாசிக்கிறாங்க. ஆனா சோத்திரம் யெகோவா சாட்சிகளும் இஸ்லாமிய ஆமை சோத்திரம் சமூகத்தார் ஆமை சோத்திரம் யூத ஜனங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை தெய்வமா என்ன பண்ணுகிறதில்லை? ஏற்றுக்கொள்ளுகிறதில்லை. சரி போகட்டும், கடந்து போகட்டும், கர்த்தர் நல்லவர். ஆனா நீங்களும் நானும் என்ன பண்ணணும்? இவர்தான் மெய்யான தேவன். இவர் மூலியமாக தான் நம்முடைய ஜெபங்கள் பிதாவாகிய தேவனுக்கு ஏறெடுக்கிறோம். ஆமை சோத்திரம். இவரை இல்லாமல் நமக்கு பாவ மன்னிப்பும் இல்லை, பரலோகமும் இல்லை. அவர் வர நாம் எப்படி இருக்கிறோம்? காத்திருக்கிறோம். அவர் வருவதற்கு நாம் என்ன பண்ணியிருக்கிறோம்? காத்திருக்கிறோம். வாசிங்களே. ஆமை சோத்திரம். ரெண்டு தீமோத்தேயு மூன்றாவது அதிகாரம் பதினாலிலிருந்து பதினேழு முடிய உள்ள வசனங்களை வாசிப்போம்.
நீ கற்று நிச்சயித்துக் கொண்டவைகளில் நிலைத்திரு,
நீ கற்று நிச்சயித்துக் கொண்டவைகளில் நிலைத்திரு. என்ன சொல்றார்? நமக்கு இப்ப கற்றுக்கொண்டு ஆமை சோத்திரம் நிச்சயித்துக் கொண்டு இருக்கிறோம் பாத்தீங்களா? ஆமை சோத்திரம். திரியேக தேவனை ஆராதிக்கிறோம். நம்முடைய தேவன் திரித்துவத்தில் ஏகத்துவமாய், ஏகத்துவத்தில் திரித்துவமாய் சொல்லிக்கிற தேவனாய் இருக்கிறார். அந்த சோத்திரம் தேவனை கற்றுக்கொண்டு இருக்கிறோம் பாத்தீங்களா? அவரை விசுவாசித்து பின்பற்றி கொண்டு இருக்கிறோம் பாத்தீங்களா? இந்த கற்றுக்கொண்டதில் நிச்சயித்து கொண்டவைகள் எப்படி இருக்கணுமா?
நிலைத்திரு,
நிலைத்திருக்கணும். ஆமை சோத்திரம். விசுவாசத்தை விட்டு என்ன பண்ணிடக்கூடாது? வழி விலகிறக்கூடாது.
விலகிடக்கூடாது.
அவைகளை இன்னாரிடத்தில் கற்றாய் என்று நீ அறிந்திருக்கிறதும் அல்லாமல்,
நீ அறிந்திருக்கிறதுமல்ல, கிறிஸ்து இயேசுவை பற்றும் விசுவாசத்தினாலே
பாத்துங்க, கிறிஸ்து இயேசுவை பற்றும் விசுவாசத்தினாலே
உன்னை இரட்சிப்புக்கு ஏற்ற
உன்னை இரட்சிப்புக்கு ஏற்ற
ஞானமுள்ளவனாக்கத்தக்க
ஞானம் உள்ளவனாக்கத்தக்க பரிசுத்த வேத எழுத்துக்களை நீ சிறுவயது முதல் அறிந்தவன் என்று உனக்கு தெரியும்.
பரிசுத்த வேத எழுத்துக்களை நீ சிறுவயது முதல் அறிந்தவன் என்றும் உனக்கு தெரியும்.
அல்லேலூயா. ஆமை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தீமோத்தேயுக்கு பவுல் சொல்கிறார், சிறு வயதிலிருந்து அறிந்திருக்கிறப்பா, இயேசு கிறிஸ்து மூலியமா தான் நமக்கு ரட்சிப்பு என்று.
ரட்சிப்பு.
அதனால சோத்திரம் கள்ள உபதேசிகள் வருவாங்க. ஆமை சோத்திரம். வழி விலகாதபடி நீ எவைகளை கற்றுக்கொண்டு ஆமை சோத்திரம் உறுதிப்படுத்தி கொண்டு இருக்கிறாயோ அந்த இதில் நீ எப்படி இரு? ஆமை சோத்திரம் உறுதியாயிரு. பதினாறு வாசிங்க.
வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவ ஆவியினால் அருளப்பட்டிருக்கிறது.
ம் வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவ ஆவியினால் அருளப்பட்டிருக்கிறது.
தேவனுடைய மனுஷன் தேறினவனாகவும் எந்த நற்கிரியையும் செய்ய தகுதியுள்ளவனாகவும்
தேவனுடைய மனுஷன் தேறினவனாகவும் எந்த நற்கிரியும் செய்ய தகுதி உள்ளவனாகவும் இருக்கும்படியாக.
இருக்கும்படியாக.
வேத வாக்கியம் எல்லாம் நமக்கு எதற்கு எழுதி கொடுக்கப்பட்டிருக்கு?
ஆமை ஸ்தோத்திரம். தேவனுடைய ஆவியானவரால் நமக்கு எழுதி கொடுக்கப்பட்டு இருக்கிறது. அவர்கள் இந்த வசனத்தெல்லாம் எடுத்து பார்ப்பார்களான்னு தெரியல. கள்ள உபதேசம் பேசுறவங்க, கள்ள தீர்க்க தரிசனம் உரைக்கிறவங்க, கள்ள போதகர்கள், ஆமை ஸ்தோத்திரம், சில வசனங்களை எடுத்து மேலிட்டு காமிச்சு நம்மளை என்ன பண்ணுவாங்க? நம்முடைய விசுவாசத்தை விட்டு வழிவிலக பண்ணுவார்கள்.
வழிவிலக
அதனால நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவிடத்துல சாத்தான் வந்து சொல்லுகிறான், சங்கீதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறதே, மேலே இருந்து குதியும் தேவதூதர்கள் என்ன பண்ணுவாங்க?
தாங்கி பிடிப்பார்
தாங்கி கொண்டு போவார்களே. வசனத்தை எடுத்துக்கொண்டுதான் சாத்தான் வருகிறான் இரட்சகர் இயேசு கிறிஸ்துவிடத்துல. ஆனா ஆண்டவர் சோத்திரம் அவனுக்கு ஒரு வசனத்தை எடுத்து காண்பிக்கிறார். தேவனை பரீட்சை பாராதிருப்பாயாக என்று எழுதியிருக்கிறதே. அப்படி ஒரு வசனம் என்ன பண்ணுது?
எழுதப்பட்டிருக்கிறது.
இருக்குதுபான்னு சொல்லி சாத்தானுடைய முகத்தை என்ன பண்ணார்? கிழித்தெறிந்தார். அல்லேலூயா. ஆமை சோத்திரம். அவன் சொல்லுகிறான், சாஷ்டாங்கமாய் விழுந்து என்ன என்ன பண்ணு?
பணிந்து கொள்ளும் இவைகளெல்லாம்
பணிந்து கொள். தேவன் ஒருவருக்கு மாத்திரம்தான் என்ன பண்ணணும்?
ஆராதனை செய்வாயாக.
ஆராதனை செலுத்துவாயாக என்று எழுதியிருக்கிறது என்று சொன்னபோது சாத்தான் என்ன பண்ணான்?
அவரை விட்டு விலகி போனான்.
அவரை விட்டு ஓடி போனான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சாத்தான் இப்படித்தான் வருவான், வசனத்தை எடுத்துக்கொண்டே வருவான். நாம் கற்றுக்கொண்ட விசுவாச வாழ்க்கையை விட்டு வழிவிலக பண்ணும்படியாக, இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் மீது இருக்கிற விசுவாசத்தை விட்டு விலகும்படியாக ஆமை சூத்திரம் சில வசனங்களை எடுத்துக்கொண்டு வருவான். நாம் ரொம்ப கவனமா இருக்கணும், ஜாக்கிரதையா இருக்கணும். அல்லேலூயா. சோத்திரம். அப்படிப்பட்டவங்களை விட்டு என்ன பண்ணணும்? விலகும்படி சொல்லி இருக்கு. ஆமை சோத்திரம். அவங்களுக்கு ஒரு முறை சொல்லலாம், ரெண்டு முறை சொல்லலாம், அதுக்கப்புறம் விட்டு என்ன பண்ணணும்? விலகணும். இல்லாத பட்சத்திலே நம்முடைய விசுவாசத்தை அவர்கள் என்ன பண்ணுவார்கள்? வழி விலக பண்ணுவார்கள். அதனாலதான் இரட்சகர் சொல்லுகிறார், அப்படிப்பட்டவர்களை விட்டு என்ன பண்ணிரு? விலகு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கடந்த நாட்கள்ல ஸ்தோத்திரம் பாலா ஸ்தோத்திரம், சிவாவுடைய அண்ணன் பாருங்க ஸ்தோத்திரம், இந்து மார்க்கத்திலிருந்து இரட்சகருக்குள்ளே கடந்து வந்ததை பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்துவுக்குள்ளே மெய்யான தேவன் என்று சொல்லி ஆமே ஸ்தோத்திரம். கடந்த நாட்களை சாட்சி பகிர்ந்திருந்தார். தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். சுவிசேஷத்தை இஸ்லாமிய சமுதாயத்திட்ட அறிவிக்கும் போது ஆமே ஸ்தோத்திரம், அவங்க சில காரியங்களை சொல்லி ஆமே ஸ்தோத்திரம், இயேசு கிறிஸ்துவின் மேல் இருந்த விசுவாசத்தை விட்டு என்ன பண்ணாங்க?
விலகச் செய்தாங்க.
வழி விலக பண்ணினாங்க. காரணம் என்ன தெரியுமா? ஒரு முறை சொல்லலாம், ரெண்டு முறை சொல்லலாம், மூன்றாவது முறை விட்டு விலக சொல்லியிருக்கு வேதம். அவங்களை விட்டு என்ன பண்ணிருக்கு?
விலகுனா
இல்லைன்னா ஸ்தோத்திரம், நம்மளை கிறிஸ்து மேல் இருக்கிற விசுவாசத்தை விட்டு விலகும்படியாய் ஆமை ஸ்தோத்திரம் வஞ்சகையா வஞ்சனையான வார்த்தைகள் வெளிப்படும். வஞ்சிக்கப்பட்டாப்புல ஸ்தோத்திரம். அதுக்கப்புறம் என்ன மாறிட்டாங்க? ஸ்தோத்திரம், இஸ்லாமியராவே மாறிட்டாப்புல ஸ்தோத்திரம்.
இஸ்லாம்
அதுக்கப்புறம் ஸ்தோத்திரம் பள்ளிவாசலுக்கு போய் படிச்சு அங்கே வந்த பிள்ளைகளோட இவர் தான் நல்ல மதிப்பெண் எடுத்து ஆமை சோத்திரம் கடைசியில சோத்திரம் அங்கே குருவானவரை போல மாறுகிற இடம் வந்துருச்சு.
சோத்திரம். மாம்சத்துல செய்ய வேண்டிய விருத்த சேதனத்தை என்ன பண்ணியாச்சு?
செய்தாயிற்று.
செய்தாயிடுச்சா? செய்தாச்சு. எந்த அளவுக்கு தீவிரமா போயிருச்சு பாருங்க. சோத்திரம். கடைசியா ஒரு முறை தாயை பார்த்துட்டு, சோத்திரம், உடன்பிறப்புகளை பார்த்துட்டு எல்லாருக்கும் பாய் பாய் சொல்லிட்டு, இப்படி இயேசு கிறிஸ்துவை போய் தெய்வம்னு கும்பிடுறீங்களே, இயேசு இல்லைன்னு சோத்திரம் சொல்லிட்டு போகலாம்னு என்ன பண்ணார்?
வந்தார்.
வந்தார். ஆனா சோத்திரம், தாயாருடைய பிரயாசம், உடன்பிறப்புகளுடைய பிரயாசம், ஊழியருடைய பிரயாசம், பரலோகத்தின் தேவன் கேட்டு ஆமை சோத்திரம் அவருடைய மனக்கண்களை திறந்து இயேசு கிறிஸ்து மெய்யான தெய்வம் என்பதை விளங்க பண்ணினார். அல்லேலூயா. மீண்டுமாய் இரட்சகருக்குள்ளே வந்து பைபிள் காலேஜ் முடிச்சு இன்னைக்கு கோயம்புத்தூர் பகுதியில கர்த்தருடைய ஊழியத்தை என்ன பண்ணி கொண்டு இருக்கிறார்? மகிமையாய் நிறைவேற்றி கொண்டு இருக்கிறார். சரி, தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். பத்தீலா சோத்திரம், பிசாசு எப்படி வழி விலகி கொண்டு போனான். ஆனாலும் சோத்திரம் அநேகருடைய பிரயாச ஜெபம் மீண்டும் இரட்சகருக்குள்ளே கொண்டு வந்தது. அதனாலதான் நீங்க புரிந்து கொள்ளணும். ஆமை சோத்திரம், நம்ம நினைப்போம் சோத்திரம், நம்ம சொல்லி அவங்களை என்ன பண்ணிடலாம், ஒரு நாள் நடக்காது. சோத்திரம், சாத்தான் நம்மளை வஞ்சிப்பான். ஏன்னா வேத வசனத்திற்கு நம்ம கீழ்ப்படியிலேயே ஆண்டவர் தெளிவாய் சொல்லி இருக்கிறார். அப்படிப்பட்டவர்களை விட்டு விலக சொல்லி இருக்கிறாரே. விலகாம நிற்கும் போது நாம் இரட்சகரை விட்டு விலகி போவோம். அதனாலே அப்படிப்பட்டவர்களை விட்டு என்ன பண்ணிடணும்? விலகிடணும். ஆமே சோத்திரம். பிரதரன் சர்ச்சுன்னு சொல்லுவாங்க, ஆவியானவர் இல்லைம்பாங்க. சில சபைகளை முக்காடு என்ன பண்ணக்கூடாது, போடக்கூடாதும்பாங்க. சில பேர் போடாம இருக்கிறீங்க, ஒழுங்கா போடணும். கர்த்தர் நல்லவரா இருக்கிறார். தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதனால முக்காடு போட வேண்டியதில்லை. முடியே முக்காடா என்ன பண்ணிருக்கிறார் கர்த்தர் கொடுத்திருக்கிறார். அதனால இன்னொரு முக்காடு என்ன பண்ண வேண்டியதில்லை, தேவையில்லை. சோத்திரம். அதனுடைய சொன்ன பதம் பொருள் இன்னதென்று அறியாமல் மேலோட்டமான பகுதியை பிடித்து கொண்டு என்ன பண்றாங்க? சோத்திரம் இப்படியே போறாங்க. ரெபெக்காள் சோத்திரம் ஈசாக்கை சந்திக்கும்படி, ஈசாக்கை மணக்கும்படி வரா. வந்தோடனே கீழே இறங்குறான். இறங்கும் போது அவர் யாருப்பா? சோத்திரம் ஈசாக்குன்னு சொன்னோன்னே என்ன பண்ணுகிறான்? உடனே முக்காடு எடுக்கிறாள், முக்காடு போடுறா. ஆமை சோத்திரம். பைபிள்ல சொல்லப்பட்டிருக்கு, ஜெபம் பண்ணும் பொழுதும் தீர்க்க தரிசனம் உரைக்கும் பொழுதும் தேவனுடைய நாமத்தை துதித்து பாடும் போதும் பெண்கள் என்ன பண்ணணுமா? முக்காடிட்டு கொள்ளணும்னு சொல்லப்பட்டிருக்கு. இன்னைக்கு யூடியூப்ல வருது, அநேகர் ஒர்ஷிப் எடுக்கிறாங்க, பாடுறாங்க. சோத்திரம். இப்ப எப்படி போச்சுன்னா, முத சோத்திரம் சால் இருக்கான முக்காடு போட மாட்டாங்க. இப்ப சாலும் கிடையாது. சோத்திரம் கையுங்காலையும் வீசி என்ன பண்றாங்க? பயங்கரமா ஆராதிக்கிறாங்க. சோத்திரம். அது எல்லாம் தேவன் அருவருக்கிற ஆராதனையா இருக்கிறது. அப்படியெல்லாம் யாரு ஆராதிக்க சொன்னா? தேவன் ஆராதிக்க சொன்னாரா? ஆமே சோத்திரம். உன்னுடைய பலிகளை எல்லாம் அவர் வெறுக்கிறார். உன் ஆராதனையை கர்த்தர் என்ன பண்ணுகிறார்? வெறுக்கிறார். ஏற்க ஏசாயா தீர்க்கதரிசி அப்படிதான் சொல்லுகிறார். உன்னை யார் ஆராதிக்க சொன்னா?
உன்னை யார் கர்த்தருக்கு பலி செலுத்த சொன்னா? அருவருப்பாய் கர்த்தருடைய ஒழுங்கின்படி காரியங்கள் கடந்து செய்யாதபடி தன் இஷ்டப்படி தன் நோக்கத்தின்படி ஆராதித்துக் கொண்டிருக்கிற அத்தனை ஆராதனையும் தேவன் என்ன பண்ணுகிறார்? அருவருக்கிறார். சினிமாவோட மோசமா போகுது. வஸ்திரத்துல ஒரு ஒழுங்கு கிடையாது. இரட்சகர் இயேசு ஆமை சோத்திரம் வெளிப்படுத்தின விசேஷத்திலே பார்க்கும் பொழுது அங்கு சபையின் மத்தியில இறங்கி வருகிறார். நிலையங்கி தரித்தவராய் இறங்கி வருகிறார். ஆனா இங்க பாருங்க, அவங்க போட்டிருக்கிற வஸ்திரம் சோத்திரம், காலில் ஒரு பிடிச்சு போட்டிருக்கிறாங்க சோத்திரம். அதுக்கப்புறம் தலையை வித்தியாசமா வெட்டி வச்சிருக்கிறாங்க. அதுல சோத்திரம் யாரோ தலையில துப்பி வச்ச மாதிரி சோத்திரம் சாயத்தை பூசிக்கிட்டு மைக்கை பிடிச்சுக்கிட்டு இங்கேருந்து அங்கே ஓடுறாங்க, அங்கேருந்து இங்கே ஓடுறாங்க. இங்கிட்டு பார்த்தா புகை வருது, அங்கிட்டு பார்த்தா புகை வருது. என்ன ஆட்டம் ஆடுறாங்கன்னு நினைக்கிறீங்க? அல்லேலூயா சோத்திரம். இது எல்லாம் நரகத்துக்கு போகிற கூட்டம். சாத்தான் தான் இந்த வேலையை செய்ய வைப்பான். பயத்தோடு சேவியுங்கள், நடுக்கத்தோடு என்ன பண்ணுங்க? களி கூறுங்கள். ஆமை சோத்திரம். அவரை ஆராதிக்கும் போது பயத்தோடு ஆராதிக்கும். சோத்திரம். தவறான ஒரு ஆராதனைக்கு நேராய் சாத்தான் என்ன பண்ணுகிறான்? ஜனங்களை வஞ்சிக்கிறான், வாலிபர்களை வஞ்சிக்கிறான். சோத்திரம். எல்லாவற்றிலும் ஒழுங்கு இருக்கு. உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை வஸ்திரம் உடுத்துகிறதுல சகல காரியத்திலும் ஒழுங்கு இருக்கு. ஒழுங்குங்கரமமாய் இரட்சகரை என்ன பண்ணணும்? ஆராதிக்க வேண்டியது அவசியமாய் இருக்கிறது. ஆவியோடும் உண்மையோடும் ஆராதிக்கணும் இல்ல. சோத்திரம். இன்னைக்கு இச்சிக்கத்தக்க விதமாய் என்ன பண்றாங்க? ஆண்களும் பெண்களும் வஸ்திரங்களை உடுத்து கொண்டு வந்து மேடையில நின்று என்ன பண்ணி கொண்டு இருக்கிறாங்க? சோத்திரம். கச்சேரி போல காரியங்களை நடத்தி கொண்டு இருக்கிறாங்க. பேர் வைக்கிறாங்க சோத்திரம் கர்த்தருக்கு ஆராதனை என்று. இஸ்ரவேல் ஜனங்கள் பழைய ஏற்பாட்டு காலத்துல என்ன பண்ணாங்க? ஆரோன் தலைமையிலே சோத்திரம் ஒரு ஆராதனை நடக்குது. அந்த ஆராதனைக்கு பேர் வைக்கிறாங்க கர்த்தருக்கு பண்டிகை.
பண்டிகை.
போர்டு தான் கர்த்தருக்கு பண்டிகை. உள்ள பார்த்தா கண்ணு குட்டி, கன்று குட்டியை வச்சுக்கிட்டு என்ன பண்றாங்க? அது துள்ளல, இவங்க துள்ளிக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கிட்டு இங்கிட்டு குதிக்கிறான், அங்கேருந்து குதிக்கிறான். ஒரே ஆட்டம், ஒரே பாட்டு, கொண்டாட்டம். சோத்திரம். இங்க கண்ணுக்குட்டி தான் இல்ல, மத்தபடி அதே ஆராதனை தான் இருக்கு. அதே ஆராதனை. மோசே இறங்கி வந்து பார்த்தார். சோத்திரம். அவருக்கு தாங்கல. தேவன் சொன்னார், எப்பா கீழே போ, ஜனங்கள் என்ன பண்ணி கொண்டார்கள்? தங்களை கெடுத்துக் கொண்டார்கள், சீக்கிரமாய் போ என்று சொன்னார். யோசுவா கேட்கிறார், என்னமோ ஒரு சத்தம் கேட்குது, சேதுனியா? சேதுனியும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது, அபதுனியும் கிடையாது. இஸ்ரவேல் ஜனங்கள் தங்களை கெடுத்துக் கொண்டு விக்கிரகங்களுக்கு முன்பதாக என்ன பண்ணி கொண்டு இருக்கிறார்கள்? ஆடி பாடி கூத்தடித்துக் கொண்டு இருக்கிறார்கள். பேர் மட்டும் போட்டிருக்கிறாங்க கர்த்தருக்கு பண்டிகை என்று சொல்லி. இன்னைக்கும் சோத்திரம் ஆராதனை ஸ்தலங்கள் அப்படி ஓடிக்கொண்டு இருக்கு. நீங்களும் நானும் ரொம்ப கவனமா இருக்கணும். யூடியூப்ல பார்த்தா ஒருத்தர் சைட்ல ஒருத்தர் தலையிலும் முக்காடு இல்லை. அப்படி போட்டாலும் பாதி பாடும்போதே பறந்துருது. ஆமே ஸ்தோத்திரம். அதுக்கப்புறம் பார்த்தா சாலையும் காணும்.
சோத்திர வஸ்திரம் இச்சிக்க கூடியதா இருக்கிறது. ஆண்களும் பெண்களும் தங்களை திறமைகளை வெளி வெளிப்படுத்துகிற ஒரு கச்சேரியை போலதான் என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க, நடத்தி கொண்டு இருக்கிறாங்க. இவ்விதமாய் நாம் கிறிஸ்துவிடத்தில் என்ன பண்ணல, கற்றுக்கொள்ளவில்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால பயபக்தியாய் ஆராதிக்கணும், வஸ்திர ஒழுங்கோடு ஆராதிக்கணும், முக்காடிட்டு என்ன பண்ணணும், தேவனை ஆராதிக்கணும். தெய்வ பயத்தோடு தேவனை தொழுது கொள்ள வேண்டும் என்று வேதம் நமக்கு போதிக்கிறதா இருக்கிறது. அதனால யூடியூப்ல பார்த்து என்ன பண்ணிடக்கூடாது, நாமோ நம்முடைய பிள்ளைகளோ அவ்வண்ணமா என்ன பண்ணிடக்கூடாது, போயிடக்கூடாது. அவரே நிலையங்கி தரித்தவராய் இந்த சோத்திரம் சபைகளுக்கு மத்தியிலே உலாவி வரும்போது நாம் இச்சிக்கக்கூடிய வஸ்திரங்களை போட்டுக்கொண்டு என்ன பண்ணக்கூடாது, சோத்திரம் திருச்சபைக்குள்ளே கடந்து வரக்கூடாது. ஆமை சோத்திரம் உலக வாழ்க்கைக்கு நேராய் கடந்து போகும் போதும் அப்படிப்பட்ட வஸ்திரங்களை உடுத்தி இருக்கிறவர்களாய் நாம் என்ன பண்ணக்கூடாது, இருக்கவும் கூடாது. நம்மளை பார்க்கும்போது ஆமை சோத்திரம் தேவ பிள்ளைகள் என்று சொல்லணும். ஆமை சோத்திரம் தேவ பிள்ளைகள் என்று சொல்லத்தக்கதாக பக்திக்குரிய நல்ல ஒரு வஸ்திரத்தை தான் நம்ம என்ன பண்ணணும், உடுத்தி கொள்ள வேண்டியது அவசியமா இருக்கிறது. யாரும் நம்மளை இச்சிக்கிறதுக்கு என்ன பண்ணக்கூடாது, சோத்திரம் இடம் கொடாதபடிக்கு அப்படிப்பட்ட வஸ்திரத்தை நாம் உடுத்த வேண்டும். சரி போகட்டும், கர்த்தர் நல்லவராய் இருக்கிறார். அப்ப வேத வாக்கியங்கள் தேவாவியால் எழுதப்பட்டு இருக்கிறது. தேவனுடைய மனுஷன் தேறினவனாகவும் எந்த நற்கிரியை செய்ய தகுதியுள்ளவனாய் இருக்கும்படிக்கு.
அவைகள் உபதேசத்துக்கும்
ஆஹ் அப்ப பாருங்க சோத்திரம், தேவனுடைய மனுஷன் எப்படி இருக்கணும், தேறினவனாய் இருக்கணும்.
தேறினவனா
கர்த்தருடைய பிள்ளைகள், அதற்காக தான் ஸ்தோத்திரம் சபைக்கு வருகிறோம், உபதேசங்களை கேட்கிறோம், சத்தியத்தை கேட்கிறோம். நாட்கள் வர வர சோத்திர கர்த்தருக்குள்ள என்ன பண்ணிக்கொண்டே இருக்கணும், வளர்ந்து கொண்டே இருக்கணும். ஆமை சோத்திரம் கழுத தேஞ்சு கட்டரும்பான கதையா போயிடக்கூடாது. ஆமை சோத்திரம் கர்த்தருக்குள்ள நம்ம எப்படிக்கிட்டே இருக்கணும், வளர்ந்து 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 ஆமை சோத்திரம் தேவ சாயல் அடைகிறவர்களா இருக்கணும் மனுஷர்கள்.
வளர்ந்து கொண்டு
ஆமை சோத்திரம் தேவனுடைய மனுஷன் தேறினனாகவும் எந்த நற்கிரியும் செய்ய தகுதியுள்ளவர்களாய் இருக்கணும்.
தகுதியாகும்
நற்கிரியை செய்கிறவருக்கு தகுதியான பாத்திரமாய் நாம் மாற்றப்பட வேண்டியது அவசியமாய் இருக்கிறது. அவைகள் உபதேசத்திற்கும் கடிந்து கொள்ளுதலுக்கும் சீர்திருத்துதலுக்கும் நீதியை படிப்பிப்பதற்கும் பிரயோஜனம் உள்ளவைகளாய் இருக்கிறது.
கடிந்து கொள்ளுதலுக்கும் சீர்திருத்தலுக்கும் நீதியை படிப்பிக்குதலுக்கும் பிரயோஜனம் உள்ளவைகளாய் இருக்கிறது.
இதற்காக தான் ஆவியானவர் என்ன பண்ணியிருக்கிறார், வேத புஸ்தகத்தை எழுதி கொடுத்திருக்கிறார்.
நம்மளை
உபதேசம் பண்றதும் கடிந்து கொள்ளணும், ஆமை சோத்திரம் சீர்திருத்தம் பண்ணணும். சபைகளுக்குள்ளே தாறுமாறான காரியங்கள் கடந்து வரும்போது அதையெல்லாம் ஒழுங்குபடுத்தணும். நீதியை என்ன பண்ணணும், படிப்பிக்கணும். இதுதான் இரட்சகருடைய நீதி என்று சொல்லி அந்த நீதியின் பாதையில நடக்கும்படியான காரியங்களை சொல்லணும். இவைகளுக்கு பிரயோஜனமா இருக்கும்படியாக தான் பரிசுத்த ஆவியானவர் வேத புஸ்தகத்தை நம்முடைய கரங்களை என்ன பண்ணியிருக்கிறார், எழுதி கொடுத்திருக்கிறார்.
கொடுத்து
கரங்களை தட்டி கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம்.
ஸ்தோத்திரம்.